முருகாச்சரணம். இன்று அருணகிரிநாதரின் ஜென்மதினம் ஆனி மூலம். நாமெல்லாம் உய்வதற்காக அவன் கொடுத்த திருப்புகழை பல பெரியோர்கள் பலவிதமாக பாடியுள்ளார்கள். அதில் 19ஆம் நூற்றாண்டில் கவிராஜ பண்டாரத்தையா என்பவர் தன்னுடைய திருமலை திருமுருகன் பிள்ளைத்தமிழ் என்ற நூலில் குறிப்பிடுகிறார். முருகன் அருணகிரிநாதன் அளித்த பாமாலை திருப்புகழ் பாமாலையை அணிந்து கொண்டு வருகிறான். அந்த திருப்புகழ் பாமாலை எப்படிப்பட்டது என்று கேட்டால், அதிரும் கடல் சூழ் பெரும் புவியில் அறிந்தார் அறியார் இரண்டும் இலார் ஆறும் எனைப்போல் உனை துதிக்க அளித்த அருணகிரிநாதன் உதிரும் கனியை நரும் பாகில் உடைத்து கலந்து தேன் வடித்து ஊற்றி அமுதின் உடன் கூட்டி ஒக்க குழைந்து ருசி பிறந்த மதுரம் கனிந்த திருப்புகழ் பாமாலை புனைந்தான் வருகவே என்று குறிப்பிடுகிறார். அருணகிரிநாதன் அளித்த திருப்புகழ் தேனோடு பாலையும் பாகையும் கலந்து ருசியோடு அமுதை போன்ற இனிமையான மதுரம் கனிந்த திருப்புகழ் என்கிற பாமாலையை அணிந்த முருகா, அந்த திருப்புகழ் எப்படிப்பட்டது தெரியுமா? அறிந்தவர் அறியாதார் எவருமே இரண்டு வகைப்பட்ட மனிதர்களும் அதை ஓதுவதற்கு உரியதானது. இந்த திருப்புகழை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். அதைத்தானே அருணகிரிநாதன் சொன்னான். ஏனோரும் ஓதுமாறு என்று சொன்னான். யார் வேணாலும் இந்த திருப்புகழை பாட முடியும். வயது வரம்பு கிடையாது, ஆண் பெண் பேதம் இல்லை, ஜாதி மதம் கிடையாது, இருப்பவர் இல்லை என்பது கிடையாது. ஏனோரும் ஓதுமாறு யானாம அற்புத திருப்புகழை நான் எல்லோருக்கும் சொல்லிக்கொடு என்று ராஜதத்தினை பணித்தவன் என்று பாடினானே அருணகிரிநாதன், அவன் தாள் என்று வணங்குவோமாக. குருவய சரணம்.